நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது Sheep and Goat Sales and Buy YouTube channel. Friends, నేను వెంకట్ని. ఇది Sheep and Goat Sales and Buy YouTube channel. நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கெடா குட்டிகள் மொத்தம் 90 இருக்குது. நெல்லூருக்கு பக்கத்தில் இருக்குது. எடைன்னு பார்த்தீங்கன்னா 15 கிலோவிலேருந்து 20 கிலோ வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று ரெண்டு கம்மியாக இருக்கலாம், ஒன்று ரெண்டு கூடவும் இருக்கலாம். ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 17, 18, 16 அந்த மாதிரி வரலாம். எடைன்னு பார்க்கும்போது நம்ம சொல்கிறது ஒரு தோராய கணக்கு தான். கொஞ்சம் கூடவும் வரலாம், குறையவும் வரலாம். இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் எடை கணக்குலேயும் நம்ம எடுத்துக்கலாம், ஜோடி கணக்குலேயும் பேசி எடுத்துக்கலாம். தேவைப்படுறவங்க என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நான் சொல்கிறேன். இது எல்லாமே ஒரிஜினல் ஒங்கோல் தெலுங்கானா ஹைப்ரிட் குட்டிகள், நல்லா வளரக்கூடிய குட்டிகள். 100 நாள் கான்செப்டில் குட்டிகளை எடுத்து வளர்க்குறவங்க இந்த மாதிரி குட்டிகளை எடுத்து வளர்க்கும்போது உங்களுக்கு வந்து 60 நாள்லேயே 30 கிலோ ரீச் ஆகிடும். 40 நாளுக்கான, அதாவது அந்த பேலன்ஸ் இருக்கக்கூடிய 40 நாளுக்கான தீவன செலவு உங்களுக்கு மிச்சம் ஆகும். நல்ல ரிசல்ட்டுக்கு நம்ம Ddcattlefeed மாதிரியான ஹை ப்ரோட்டீன் இருக்கக்கூடிய ஃபீடை நீங்கள் பயன்படுத்துங்க. ఫ్రెండ్స్, మనం చూస్తూ ఉండేటి తెలంగాణ ఒరిజినల్ ఒంగోలు హైబ్రిడ్ పిల్లలు మొత్తం 90 ఉన్నాయి. ఎవరికైనా కావాల్సి ఉంటే నాకు కాల్ చేయండి. ఇవన్నీ 15 కిలో నుంచి 20 కిలోల లోపల ఉంటాయని చెప్పున్నారు. 20 కిలోకు పైన ఒకటి రెండు ఉండొచ్చు, 15 లోపల ఒకటి రెండు ఉండొచ్చు. యావరేజ్గా మీకు 16, 17, 18, 19 ఆ మారి రావచ్చు. మనం చెప్పేదంతా అప్రాక్సిమేట్ లెక్క, కొంచెం ముందు వెనక ఉండొచ్చు.